மணிவண்ணன், கோபாலன், கோவிந்தன்,
கோபாலன், கோயிந்தன், நித்தீசூர்வன், நீலமேனி மாயன்.
மாயன்.
ஆமா.
சரிங்க.
என் தந்தை வசுதேவன், என் தாய் தேவகி ரோகிணி.
வசுதேவன், அட தேவகி ரோகிணி.
ஆமா.
ஆஹா.
என்னை வளர்ப்ப என் தந்தை நந்த கோபாலன்.
ஆ. ஓ, நந்த கோபாலன்.
ஆமா.
சரிங்க.
என்னை வளர்த்த தாய் அசோதி அம்மா.
தாய் அடாடாடாடா, பெற்ற தந்த வசுதேவன், உன் தாயா தேவகி போவினி.
ஆமா. ஓவனியா பா, அடமானம் வச்சு தின்னு போயிடுவேன்.
அட தேவகி ரோகிணி.
ஆமா.
வளர்த்த தந்த நந்தகோபன் அசாத.
அசோதல அசோதை.
அட அசோதை.
ஆமா.
சரி.
அதனால எங்க தந்தை வசுதேவனோட உடன் மருந்தது எனக்கு ஒரு அத்தை இருக்குது.
ஆ அது யாரு?
அதுதான் குந்தமாதேவி.
அட குந்தி அம்மா.
ஆமா.
சரி.
அந்த குந்தி அம்மாளுக்கு பாண்டுராஜனை கல்யாணம் செய்து பாண்டவர்கள் 5 பேரு.
ஆ ஆ உங்க அத்தை மக்க.
ஆமா.
சரி.
தர்மன், வீமன், விஜயன், நகுலன், சகாதேவன், 5 பேரு.
சகாதேவன். ஆ
எங்க அத்தை வீட்டுக்காரர் செத்து போயிட்டாரு பாண்டுராஜன்.
ஆடாடா பாண்டராஜன் இருப்பூர் கடியாளம்
செத்த ஒரு பிள்ளை என்று அஸ்தினாபுரம் சிரிஞ்சி வனத்திலே இருந்த அஸ்தினாபுரம் கூட்டி வந்தாங்க.
யாரும் உங்க அத்தை மக்கள் 5 பேர்த்தியும்.
ஆமா.
சரி.
வந்தவர்களை சின்ன வயசுலயே வஞ்சகம் என்னும் சூது அவங்கள சூழ்ந்துக்குச்சு.
ஆ ஆ ஆடாடா, ஒரு டைம் சூழ்நிலை.
ஆமா.
சரிங்க.
துரியோதனை, சகுனி அவங்க தானும் தம்பி 100 பேரு.
ஆ ஆ ஆ
திருதராட்டி மகாராஜனு கண் இல்ல, அதனால அவர் பேரரசன் சக்கரவர்த்தி.
ஆ ஆ சரி.
சக்கரவர்த்தியோட பிள்ளை துரியோதனை என்ன தப்பு பண்ணாலும் ஏறி மூடி மறைச்சு போறது.
ஆ துரியோதரன். ஏங்க இப்போ நம்ம மந்திரிட்டு போய். ஆ ஆ
அதனால தாயில்லா புள்ளைக்கு தலையெல்லாம் புத்தியா.
புத்தி புத்தி.
அதனால பாண்டவர் அறிவுல சிறந்தவங்க.
ஆ ஆ
ஆனா அவனுக்கு அகந்த அதிகம்.
யாருக்கு? துரியோதனுக்கு.
ஆமா.
சரி.
நம்மள எவனா கேட்டுவிடுவான், படிப்பு வரல, கல்வி வரல, ஆனா பொறாம வளருது
அது சரியா? ஆ ஆ ஆமாம், மனசுல.
மனசுல.
சரி.
பாண்டவர்களை கொல்வதற்கு அநேகமான வஞ்சகம் செஞ்சான்.
ஆ ஆ எண்ணற்ற வஞ்சகம்.
நான் என்னத்துக்கு இருக்கிறேன், அத்தி விட்டு பையன்ல மாமான்னா போய் முன்னாடி நின்னுக்கிறது.
ஆ ஆ அது சரி. அதை காப்பாத்துறதுக்கு.
ஆமா.
ஆ ஆ
காப்பாத்தி முடிச்சா ராஜசூயம் செஞ்சாங்க.
ஆ ஆ
ராஜசூயத்துல பொறாமை கொண்டு தந்திரமாக வரவழைத்து சூது பகடையாடி நாடு நகரத்தை பறித்து 12 ஆண்டு வனவாசம் துரத்தினான்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ
ஒரு ஆண்டு அச்சாதுவாசம் இருந்து மறைபொருளாக இருந்து வந்தால் நாடு தருகிறேன் என்று 13 முடிச்சு வந்தாங்க.
ஆ அட
நாடு கொடுக்கலப்பா,
அட அவன் ராஜகட்டளை பிரகாரம் கொடுக்கல.
கொடுக்கல.
ஆ ஆ
இவன் வந்து நம்மள என்ன பண்ணிவிடுவான் அப்படின்னு
அது சரி. ஆ ஆ
அதுக்கு நான் தூது போனேன்.
சரி.
கொடுக்க மாட்டேன்ட்டான்.
ஆ ஆ
வலது கையில இருக்கும் கங்காணத்தை அவுத்து இடது கையிலே கட்டி, இந்த இடது கையில இருக்கும் கங்காணத்தை எடுத்து வலது கையில கட்டி
ஆ ஆ. கட்டி.
18 நாள் பாரத போர்க்களத்தை துவக்கம் செய்தேன்.
ஆ ஆ. நீங்க ஆ.
ஆமா, 18 நாள் பாரத போர்க்களத்தில் என்ன நடந்தது தெரியுமா?
என்னங்க நடந்தது?
அந்த 18 நாள் சண்டை பாரதம் நடந்தது. பாண்டவர் ஜெயம் ஜெயம் தானே. அந்த 10 நாளே சண்டையில இதோ வீஸ்வரும் மாண்டார நாகக்கண்ணிக்கு அர்ஜுனனுக்கு பிறந்த நல்லறவான வெட்டி காளியாய்க்கு பலி கொடுத்தேன். அம்மாவாசி நாளைக்குன்னா இன்னைக்கு
முதல் பலி.
மொத பலி.
சரி, அது எப்படிங்க? ஏன் கொடுத்தீங்க?
துரியோதனனுக்கு வர்றேன்னு சொல்லிட்டான் நல்லறவான்.
ஆடா, காளிக்கு பலிக்கு.
ஆமா, அப்போ நாளைக்கு அம்மாவாசை, நாளைக்கு விட்டா போயிருவான் என்று நான் இன்னைக்கே அம்மாவாசை கூட்டினேன்.
சரி. போயிடுவான். ஆ ஆ
அம்மாவாசைனா என்னன்னு கேக்குறியா?
ஆ ஆ.
அது இரவிலே ஒளி வீசக்கூடிய சந்திரனும் பகல்ல ஒளி வீசக்கூடிய சூரியனும் ஒரே கோட்டில் வர்ற போது அமாவாசை.
சூரியனும் அட ரெண்டு பேரும் ஒரு முகமா?
ஒரு முகமா.
ஆ ஆ.
எப்படி?
எப்படி?
காலையில கதிரவன் உதயமாகும் போதே சந்திரனும் உதயமாயிருவார்.
அப்பவே?
ஆமா, அன்னைக்கு.
அன்னைக்கு. ஆ
அப்போ சாயங்காலம் ரெண்டு பேரும் ஒத்துமையா இறங்கிடுவாங்க மேற்க.
ஆ மேற்கு திசையில
அன்னைக்கு நைட்ல,
அமாவாசை
அன்னைக்கு நைட்டு இருட்டு.
இருட்டு.
அதனால அது வந்து வெறுமானம்பாங்க.
ஆ ஆமா.
அதனால சந்திரனும் சூரியனையும் நான் பூசை செஞ்சதை நாளைக்கு தானே இன்னைக்குன்னு திடீர்னு என் முன்னாடி வந்து நின்னாங்கல்ல.
ஆ ஆ ஆ
உடனே சந்திரனும் சூரியனும் ஒரு முகத்தோடு இருக்கிறதுனால இன்னைக்கு அமாவாசைன்னு வெட்டிவிட்டேன்.
வெட்டிவிட்டேன்.
10 நாள் சண்டை.
சண்டை.
10ஆம் நாள் 886 ஆள் உடைத்து வீழ்த்துவரை செகண்டு என்னும் பானத்தினால் பார்த்திப அர்ஜுனை ஒட்டாம்பால
ஆ ஆ ஆ ஆ டாடாடாடாடா. ஆ
அப்படியே மலை போல் சாய்ந்து விட்டார் துரியோதனுடைய படை சேனாதிபதி.
யாரு? பீஷ்மர். சரி.
அப்ப பீஷ்மாச்சாரியார நான் எதுக்கு அப்படி துருமரணம் அடைய செய்தோம்? எதுக்கு பீஷ்மாச்சாரியார் கல்யாணமே இல்லாத தன் தந்தையான சந்தன மகாராஜனுக்கு கல்யாணம் செஞ்சுட்டு அவர் பிரம்மச்சாரியா வாழ்ந்தாரு.
சரி,
நீதி தர்மத்தை பத்தி அவருக்கு எல்லாமே தெரியும்.
தெரியும்.
எங்க பாண்டவர் பக்கம் சேனாதிபதி வட்டம் மற்ற நாடு விளாடப்படுத்தி ஆண்டு வரக்கூடிய அப்பேற்பட்ட துஷ்டதூமனுக்கு சேனாதிபதி பட்டம் கொடுத்தோம்.
ஆ ஆ சரி.
பையன் இள வயசு அடிக்கிறான்.
ஆ ஆ
ஒரே நாள்ல 3 ஏக்கர் கோணி சேனி கொண்டுட்டான்.
ஆ ஆ
ஒரே நாள்ல
3 ஏக்கர் சாணிங்க.
இவன் விட்டோம்னா
ஆ ஆ
18 நாள் சண்டை நடக்காது.
ஆ ஆ 18 நாள் சண்டை நடக்காது,
இவனை விட்டா இவனை வந்து சண்டையில வெல்ல முடியாது, தந்திரத்தால தான் வெல்லணும் அப்படின்னு.
வெல்ல முடியாது, வெல்லணும். ஆ ஆ
ஏய் துஷ்டதூமா,
ஆ
உனக்கு என்ன அந்த வில்ல எடுத்துக்கிட்டு தான் அம்பு விட தெரியுமா இல்ல மல்லூத்தம் தெரியுமாடா அப்படின்னு கேட்டுக்கிறாரு.
ஆ
இந்த பையன் இளங்கண்ணு பயம் மரியாதை மல்லுத்தமா சரி வா அப்படின்னு வில்ல அம்பையும் தேர்ல ரதத்துல வச்சுட்டு எட்டு குதிச்சாம்பாரு.
ஆ ஆ ஆ ஆ
நிராயுத பாணியா இருந்தவனு மேல அம்பு போட்டாருப்பா.
போட்டார்.
நீதி தர்மம் செஞ்சவர், நீதி நிலைநாட்டணும்ல, தர்மத்தை நிலைநாட்டணும்ல ஈஸ்வரு.
ஆ ஆ ஆமா, நிலைநாட்டணும் பீஷ்மர்.
அந்த தவறு செஞ்சார்ல, அதுக்காக 10ஆம் நாள்.
ஆமா, பீஷ்மர் சாச்சிட்டீங்க.
ஆமா, பாஞ்சாலியோட உடன் பிறந்த அந்த துஷ்டதூமனுக்கு சேனாதிபதி பட்டம் கொடுத்து 10வது நாள் ஈஸ்வர் செத்தார்.
ஆ ஆ ஆ சரி சரி.
13
ஆ
துரோணர் இல்ல எடுத்துட்டு வர்றாருப்பா.
ஆ ஆ ஆ
சண்டையா? உங்க வீட்டு சண்டை எங்க வீட்டு சண்டை இல்ல.
ஆ
உணர்த்துறாரு. அவரு அம்பு விடுற மாதிரி யாரும் அம்பு விட முடியல.
குரு இல்லையா?
105 பேர்த்தும் குருநாதர்
ஆ
வந்தாங்க. ரவிச்சு
ஆ ஆ
குருநாதரு அவரை செவிக்கவே முடியல, சமாளிக்க முடியல.
முடியல. ஆ
அர்ஜுனும் யோசனை பண்றாரு, இந்த ஒரு இடத்துல அசுத்திராம ஆணைய போட்டு தள்ளணும் அர்ஜுனை.
ஆமா. அர்ச்சனை.
போட்ட உடனே அசுத்திராம குஞ்சரம் அப்படின்னு ஒரே சத்தம், சங்குநாதம் முழங்குச்சு.
ஆ சத்தம். ஆமா.
நெசமான அசுத்திராமன் தான் செத்து போயிட்டானாங்க அப்படின்னு துரோணர் தருமர்கிட்ட வந்து தருமர் இருக்கிற இடத்துக்கு வர்றாரு.
துரோணரு. ஆ சரி.
யாரு கேட்டாலும் இதுக்கு உண்மை தெரியாது.
தெரியாது.
தருமர் பொய்யே பேச மாட்டார்.
பேச மாட்டாரு.
ஏன்னா சைந்தவனை கொல்றதுக்கு நாங்க கைலாயம் போனோம், நானும் அர்ஜுனும்.
ஆ ஆ ஆமா. ஆ
அப்போ தருமரு ஆள் விட்டு நாளைக்கு மச்சானை கொண்டு போடுவாங்க, பத்திரமா வச்சிருந்து உண்மையை சொல்லிவிட்டாரு.
ஆ சரி.
இது ரகசியம்.
ஆமா.
ஏப்பா அந்த படை ரகசியத்தை போய் எதிரிட்டு சொல்லாமா, இவர் சொல்லிவிடுவாரு அப்படின்னு நான் போய் அவருக்கு முன்னாடி, துரோணருக்கு முன்னாடி நான் போய் நின்று அசூத்ராமன் குஞ்சரம் மட்டும் அசூத்ராம செத்து போயிட்டாரா அப்படின்னு கேட்பாரு.
சொல்லக்கூடாது. ஆ ஆ சரி. ஆ ஆ
ஆமான்னு அசூத்ராமான்னு மட்டும் சொல்லு, அதுக்கு மேல நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு.
ஆ ஆ
உடனே என்ன இந்த சரீரத்தோட சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லு சொல்றேன்ட்டாரு.
ஆ ஆ அது சரி.
என்ன பண்ணுவ? அவருடைய நோக்கம் அதுதானே. சத்தியத்தை கொடுத்த நிமிஷம், அடுத்த நிமிஷமே துரோணர் வந்துட்டாரு.
வந்துட்டாரு.
என் கையில இருந்தா சத்தியம் பண்றாரு.
ஆ ஆ வந்துட்டார்.
அடுத்த கையிலேயே வந்துட்டாரு. வந்து நின்னோன்னு தர்ம அசுத்ராமா அப்படின்னாரு.
ஆ ஆ
அசுத்ராமா கொஞ்சம் அப்படின்னு நான் சங்குநாதத்தை எடுத்துக்கிட்டேன்.
ஆ ஆ
அசுத்ராமா ஆனன்னு சொல்றதுக்கு தான் அவர் ரெடியா இருந்தாரு.
சரி.
நான் அசுத்ராமா அப்படின்னு சொல்லிலே சங்குநாதம் முழுங்குறேன்.
சொல்லுங்கண்ணே.
உடனே வில்லம்பு கீழே வச்சுட்டாரு.
ஆ ஆ அன்பு.
போட்டா அத்தனை அம்பு. 11 12 13 14 15 16 16ல மாண்டு போயிட்டாரு.
ஆ ஆ ஆமா.
17ல கர்ணன் வர்றான்பா.
சண்டைக்கு. ஆ ஆ
அவன் வந்து அடடடா அண்டத்தையே அலசி கட்டுறான்.
ஆ ஆ ஆ
ஆமா, எடுத்தான் நாகாசரத்தை, அமத்தன ரதத்தை பூமியில தலைமுடி போயிருச்சு.
பூமியில போயிடுச்சு.
அவ்வளவுதான். அம்மாவை விட்டு ஒரு கணைக்கு மறுகணை தொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறல.
ஆமா. ஆ தொடுக்க மாட்டான்.
ஏப்பா அவன் தொடுப்பானா? அப்போ ரதம் கீழே இறங்கிருச்சு. எட்டி குதிச்சு ரதத்தை தூக்கணும்.
ஆ
போட்டான் மயிர்காலுக்கு ஒரு அம்பு.
யார் அர்ஜுனன்?
அர்ஜுனன் மாண்டு போனான்.
ஆ மாண்டு போனான்.
18ஆம் நாள் துரியோதனை கொன்னோம்.
ஆ ஆ
படைவட்டாளமெல்லாம் முடிந்து விட்டது.
ஆ
பாண்டவருக்கு ஜெயக்கொடி நாட்டினேன்.
அட ஜெயிச்சிட்டாங்க.
ஜெயிச்சிட்டாங்க.
சரி.
பாண்டவர் ஜெயம் விட்டுட்டாங்கல்ல, என்ன செய்யறது அப்படி என்று நேற்று தினம் கேட்டாங்க.
ஆ சரி.
பத்ராவதி பட்டணம் போய் எவர்ண மகாராஜா கிட்ட ஐவர்ண புறவி பிடிச்சிட்டு வான்னு சொன்னேன்.
ஆ
என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்களோ தெரியல.
ஆமா.
மாயவாங்கிறாங்க.
போய் பாப்போம்.
போய் பார்ப்போம். வா.